நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முக ஜோதிடம் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமாக கணித்து சொல்லக்கூடிய Facereader முகச்சித்தர் Dr KaviMuraliKrishnan சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. இன்னைக்கு ஒரு அற்புதமான பக்தி பூர்வமான தெய்வீகத்தில் ஆழ்ந்த ஒரு கருத்தை நாம் பார்க்க போறோம். பெருமாளை எல்லாருமே பக்தியோடு நம்ம பார்க்குறோம், பரவசமாக பார்க்குறோம், பாடுறோம், பஜனை பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம், ஜபிக்கிறோம். ஆனால் அவருடைய பூரண அழகை கண்டவர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. அத்தனை சுலபம் அல்ல. இப்போ வைகுண்டத்தில் விஷ்ணு இருக்காருன்னா அவருடைய அழகே தனியாக இருக்கு. மகாலட்சுமியோட அந்த லட்சுமி நாராயணனை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகு. அதேமாதிரி திருப்பாற்கடலில் போனீங்கன்னா பாம்பணி மேல் சயனித்திருக்க, மகாலட்சுமி பாதத்தை பிடிக்க, அந்த முழு அழகை பரிபூரண அழகுன்னு ஆதிசங்கரர். அந்த பரிபூரண அழகை நம்ம பார்க்கறதுக்கு நாளாகலாம், இல்லை அந்த முயற்சியில் வெற்றியும் கிடைக்கலாம், தோல்வியும் கிடைக்கலாம். முக்தி என்பது அதற்கு பெயர். இருந்தாலும் இந்த பூலோகத்தில் பூலோக வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய திருமால், திருவேங்கடவன், திருப்பதி ஏழுமலையான், பாலாஜி இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவரை பார்த்தா அந்த வைகுண்டத்தில் இருக்கிற நாராயணன் தான், திருப்பாற்கடலில் இருக்கிற விஷ்ணு தான், இவங்க தான் அதில் அந்த அம்சம்தான் அந்த பெருமாள். ஆனால் அந்த பெருமாளை பார்க்கறதுக்கு நம்ம போகிறோம், பக்தியோட போகிறோம், மலை ஏறி போகிறோம், வாகனத்தில் போகிறோம், கியூவில் நின்று பார்க்குறோம். எப்படியோ அந்த ஒரு நிமிடம் அந்த பெருமாளை பார்த்த உடனே அப்படிப்பட்ட பெருமாள் நான் முழுமையாக பார்க்க முடியுதுன்னா அலங்காரங்கள் முழுமையாக பார்க்கப்படுது, பாதத்தை கூட நமக்கு காட்டுறாங்க, முழு உருவத்தை நம்ம பார்க்கிறோம். ஆனால் முழு முகத்தை நம்மளால் பார்க்க முடியலையேன்ற ஒரு ஏக்கம். இது உண்மையான பக்தர்களுக்கும் வைணவ பிரியர்களும் புரிஞ்சுக்குவாங்க. முழு முகம் ஏன் பார்க்க முடியலன்னா அது மூன்று நாமத்தால் மறைக்கப்பட்டுள்ளது. முகம் முழுக்க அதை பெருசா சாத்தியிருப்பாங்க, நெற்றி முழுக்க இருக்கும், ரெண்டு கண்ணில் பாதி கண்ணு மறைஞ்சிருக்கும், மூக்குல பாதி மறைஞ்சிருக்கும். அப்போ முழு முகத்தை நம்ம பார்க்க முடியல. இது எனக்கு வந்த சந்தேகமா அப்படின்னா இல்லை. கர்நாடகத்தில் பிறந்த சங்கீதத்தை உருவாக்கிய சப்த சுரங்களை இந்த உலகத்துக்கு கொடுத்த மகா தெய்வீகமான புரந்தரதாசர் கேட்கிறார் கன்னடால. அந்த கன்னட மொழியில, யாருப்பா இந்த நாமத்தை உனக்கு இட்டது?
இந்த 3 நாமத்தை சாத்தி உன் முகத்தை மறைச்சது யாரு அப்படின்னு கேட்பார். ஆனால் அந்த 2 வரிகளை மட்டும் என்ன ஏதோ ஒன்று பண்ணிச்சு மனசுக்குள்ள. அதுல நியாயம் இருக்குது. இவ்வளவு போராடி கஷ்டப்பட்டு பெருமாளை பார்க்க போறோம், முழு முகத்தை நம்மளால பார்க்க முடியல. வாரத்தில் ஒரு நாள் அந்த நிர்வாண அந்த மேனியை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்படி ஒரு தரிசனம் இருக்கு. இருந்தாலும் நேற்று தினம் தினம் போறவங்க அந்த முழு முகத்தை பார்க்க முடியல. பூரண சந்திரனை போல அந்த முகத்தை முழுமையாக பார்க்கறது ரொம்ப அரிதா இருக்கு. அந்த 2 வரிகள், புரந்தரதாசர் கேட்ட அந்த 2 வரிகள் என் மனதை ஏதோ படுத்தியது. அதன் அடிப்படையாக கொண்டு அடியே ஒரு கவிதை எழுதியிருக்கேன். இந்த கவிதை உளமாற நீங்க நேசிச்சீங்கன்னா, அதனுடைய உள்ள அர்த்தம் தெரிஞ்சதுன்னா நிச்சயமே இறைவன் உங்க மேல பிரியப்படுவார். அந்த கவிதையை நான் என்னால் முடிந்த அளவுக்கு பாடுகிறேன். நீங்களும் கேளுங்க, என்னுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. உங்க மனதுக்குள் என்ன தோணுது, பெருமாள் ஏன் இப்படி இருக்காரு அப்படின்றது தான் இப்போ இந்த பாடல். இந்த பாடலை நான் உங்களுக்காக பாடுகிறேன். ரகசியம் சொல் கோவிந்தா கோவிந்தா, ரகசியம் சொல் கோவிந்தா, என் காதில் ரகசியம் சொல் கோவிந்தா. வடவேங்கட மலை வாழும் திருவேங்கட வாச, வடவேங்கட மலை வாழும் திருவேங்கட வாச, வளர்மார்பில் திருமகளும் வளமார்பில் திருமகளும் நிதம் வாழும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச, ரகசியம் சொல் கோவிந்தா, என் காதில் ரகசியம் சொல் கோவிந்தா. அழகான திருமுகத்தில் நின் அழகான திருமுகத்தில் 3 நாமத்தை இட்டது யார் கோவிந்தா? அழகான திருமுகத்தில் 3 நாமத்தை இட்டது யார் கோவிந்தா? இட்டது ஏனென்று சொல் கோவிந்தா, இட்டது யார் கோவிந்தா, இட்டது ஏனென்று சொல் கோவிந்தா, ரகசியம் சொல் கோவிந்தா, என் காதில் ரகசியம் சொல் கோவிந்தா.
வைகுண்ட பேரழகும் திருப்பாற்கடல் பேரழகும், வைகுண்ட பேரழகும் திருப்பாற்கடல் பேரழகும், பார்க்க நாளாகும் என்று நான் பார்க்க நாளாகும் என்று திருமலை தேடி வந்தேன். நான் பார்க்க நாளாகும் என்று திருமலை தேடி வந்தேன், நின் திருமுகம் காண வந்தேன். திருமலை தேடி வந்தேன், நின் திருமுகம் காண வந்தேன், முழுமுகம் காணவில்லையே, உந்தன் முழுமுகம் காணவில்லையே. நின் அருள் முகத்தினை மூன்று நாமமிட்டு, நின் அருள் முகத்தினை மூன்று நாமம் இட்டு மறைத்தது யார் என்று சொல் கோவிந்தா, அது ஏனென்று சொல் கோவிந்தா. உன் முகத்தை மறைத்தது யார் என்று சொல் கோவிந்தா, அது ஏனென்று சொல் கோவிந்தா. ரகசியம் சொல் கோவிந்தா, கோவிந்தா என் காதில் ரகசியம் சொல் கோவிந்தா. இது ஆன்மாவுக்குள் எழுந்த ஒரு உன்னதமான உணர்வுபூர்வமான பக்தி பூர்வமான பாடல். இந்த நிலையில் நீங்கள் தியானித்தால் நிச்சயம் அந்த கோவிந்தன் உங்கள் மனதில் எழுந்தருளி பேரருளையும் வாழ்க்கையில் வளங்களையும் இகபர சுகத்தின் செல்வங்களையும் தருவான் என்பது நிச்சயம். எல்லாரும் கேளுங்க, இதற்கான கருத்துக்களை பதிவிடுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கு பகிருங்க. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ ராமர், எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.